மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை கவனத்தில் எடுத்து மீலாது விழாக்கள், சீரத்து நபி தொடர் சொற்பொழிவுகள் என்றெல்லாம் பல்வேறு தலைப்புகளிலே இந்த மாதங்களில் பெருமானாருடைய வரலாறுகள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. இந்த நிகழ்வுகளின் மூலமாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்வும் புகழும் மேலும் மனித சமுதாயத்திற்கு எடுத்து வைப்பதற்கு காரணிகளாக இந்த விழாக்கள் அமைந்திருந்தது. எல்லா காலத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நம்ம புகழத்தான் செய்கிறோம். ரசூலுல்லாவை பேசாத நாட்கள் கிடையாது. அது ஜும்மா மேடைகள் ஒரு வருஷத்தில் ஒரு 50 ஜும்மா இருந்துச்சுன்னா 50 ஜும்மாவிலையும் தலைப்பு ரசூலுல்லா தான். எந்த தலைப்பை எடுத்து பேசினாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு எப்படி வழிகாட்டினார்கள் என்றுதான் அதில் நாம் பேசுவோம். எந்த இஸ்லாமிய நிகழ்வுகளாக இருந்தாலும் பெருமானாரை தள்ளி வைத்துவிட்டு எந்த ஒன்றும் இஸ்லாமிய சமுதாயத்தில் இல்லை என்கின்ற போது பெருமானார் பற்றி எல்லா காலத்திலும் பேசுகிறோம். ஆனால் இந்த 10 நாட்களில் இன்னும் கூடுதலாக நாம் பேசுகிறோம். அவ்வளவுதான் வித்தியாசம். கூடுதல் என்பது ஒரு அன்பின் அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த தினம் என்ற அடிப்படையில் கூடுதலான அந்த பெருமானார் பற்றிய நினைவு கூறுதல்கள் மௌலுது ஷரீஃபுகளாக, புர்தாக்களாக, புர்தா மஜ்லிஸுகளாக பெருமானார் பற்றிய அந்த வரலாறுகளை திரும்ப திரும்ப சொல்லுகின்ற நிகழ்வுகளாக அது நடக்கிறது. நமக்கு நம்ம நினைக்கலாம், இதெல்லாம் தெரிஞ்ச வரலாறு தானே, மக்காவில் பிறந்தவங்க மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சாங்க, அப்படியெல்லாம் மக்காவை மீண்டும் வெற்றி கொண்டார்கள், இடையில ஒரு போர்கள் சந்தித்தார்கள் அப்படின்னு கேட்டுக்கொண்டே இருக்கிற நமக்கு ஒரு தாயிஃப் வரலாறு பழசாக தெரியலாம். ஆனால் அது நம்ம தலைமுறையோடு முடிஞ்சு போயிடும். அடுத்த தலைமுறைக்கு அதை பற்றி சொல்லாவிட்டால் அந்த வரலாறு தெரியாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாறு சஹாபிகளால் எப்படி முன்னெடுக்கப்பட்டது என்று சொன்னால், எங்களுக்கு குர்ஆன் கற்றுக் கொடுப்பதைப் போல பெருமானாருடைய குடும்பம் பற்றி, பெருமானாருடைய போர்க்களங்கள் பற்றி, பெருமானாரின் வாழ்வியல் குறித்தெல்லாம் எங்களுடைய குழந்தைகளுக்கு நாம் கற்பிப்போம்.
அல்லிமு அவுலாதக்கும் ஹுப்பி நபியுக்கும், உங்கள் குழந்தைகளுக்கு பெருமானாரின் பிரியத்தை கற்றுக் கொடுங்கள் என்கின்ற அந்த சஹாபிகளினுடைய வார்த்தைகள் இருக்கின்றதே, அதுதான் ஈமானுக்கான அடிப்படையாக இருக்கிறது. எனவே எந்த வரலாறு திரும்ப திரும்ப சொல்லப்படுகிறதோ இல்லையோ, இஸ்லாமிய சூழலில் பெருமானாரின் வரலாறு அடுத்த தலைமுறைக்கு சொல்லப்பட்டு கொண்டே இருக்கணும். திரும்ப திரும்ப ஏன் பேசுகிறோம்? பெருமானாரின் வரலாறு, அவர்கள் குறித்த அந்த நிகழ்வுகள் அத்தனையும் அடுத்த தலைமுறைக்கு போய் சேரணும். இன்றைக்கே ரொம்ப குறைவான விஷயம்தான் தெரிந்திருக்கிறார்கள். இப்போ 1940கள்லாம் சுதந்திர போரில் நம்ம என்னெல்லாம் செஞ்சோம்னு எல்லாத்துக்கும் தெரியும். பெரிய தியாகம் என்னென்ன பண்ணியிருக்கிறோம், நம்மால் நடைபெற்ற முக்கியமான நிகழ்வுகள் என்ன, இந்த நாட்டுக்கு என்னென்னலாம் செஞ்சோம், அதெல்லாம் முன்னாடி. இன்னைக்கு பார்த்தா அது ரொம்ப பேருக்கு தெரியறதில்லை. தெரியவில்லை என்பது ஒரு புறம் இருக்க, இந்த வரலாறுகளே இன்றைக்கு அது திரிவு செய்யப்பட்டு மாற்றப்பட்டு இந்த நாட்டுக்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லை என்கிற ஒரு சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது. இப்போ வரலாறுகள் சொல்லப்பட்டால் மட்டும்தான் தெரியும். வரலாறுன்னா ஒன்றுமே இல்லாட்டின்னா அந்த காலத்தில் வாழ்கிறாங்கன்னு அர்த்தம். வரலாறு தெரிஞ்சால் நம்ம காலம் முழுக்க வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம் என்று பொருள். நம்ம நேற்று பெய்த மழையிலே புதிதாய் முளைத்த காளான்கள் அல்ல, அது ஒரு குறிப்பிட்ட நாட்களோடும் தினங்களோடும் நம்முடைய இஸ்லாமிய வரலாறு நிறைவு பெற்று விடவில்லை. அது 1400 ஆண்டுகளாக கட்டி எழுப்பப்பட்ட ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தின் தொடர்ச்சி. அதை முதல்ல புரியணும். உலகளாவிய இஸ்லாமிய வரலாறாக இருக்கட்டும், இந்தியாவின் அளவிலே இஸ்லாமியர்களின் சூழல்களாக இருக்கட்டும், அவைகள் தெரிந்தால் மட்டும்தான் அந்த தலைமுறைக்கு தம்மை குறித்து, தம் முன்னோர்கள் குறித்துள்ள அந்த செய்தி கிடைக்கிற போதுதான் தன்னுடைய தற்கால நிலை என்ன, நம்முடைய சூழல் இப்போது எப்படி இருக்கிறது என்று புரிந்து கொள்ள முடியும். எனவேதான் இஸ்லாம் வரலாறுகளை திரும்ப திரும்ப பேசுகிறது, தொடர்ச்சி எது என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொடர்ச்சி வாழ்க்கை வரலாறு என்பது உலகத்தினுடைய சூழலுக்கு மட்டும் உறுதிப்படுத்துவதற்கல்ல, நாளை மறு உலகத்தின் வெற்றியும் ஒவ்வொரு மூமினுடைய வாழ்க்கையில் பெருமானார் பற்றி அறிந்து கொள்வதிலும் அவர்களை பிரியப்படுவதிலும் அவர்களை பின்பற்றுவதிலும் இருக்கிறது என்ற அடிப்படையில்தான் நபிகள் பெருமானாருடைய வரலாறுகள் திரும்ப திரும்ப சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. நபிகள் பெருமானாருடைய வரலாறுகளை படிக்கின்ற நமக்கு பல்வேறு விதமான வாழ்க்கையின் பல்வேறு கட்டங்களுக்கான அந்த சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கிறது. ஒவ்வொருத்தரும் அப்படித்தான் சொன்னாங்க, ஒவ்வொரு தலைவர்களும் அப்படி சொன்னார்கள். ரசூலுல்லாவை படித்தோம், எங்கள் வரலாற்றில் எங்கள் வாழ்க்கையில் ஒரு முடிவு கிடைத்தது. இந்த பிரச்சனையில் இருந்தேன், ரசூலுல்லாவை படித்து பார்த்தேன், நபியவர்கள் இதற்கு என்ன தீர்வு கொடுத்தார்கள். கொரோனா காலம் வந்துச்சு. கொரோனா உலகமே பார்த்திராத ஒரு புதிய நோய் அது. இந்த நோய்க்கு ரசூலுல்லா என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு ஒரு சிந்தனை எல்லோருக்கும் உண்டு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நோய் பரவிருச்சுன்னா அந்த வீட்டை சுற்றி ஒரு பேண்ட் போட்டுருவாங்க. இந்த வீட்டுக்குள்ளே அந்த நோயாளி இருக்கிறாங்க, இவங்களும் வெளியே வரக்கூடாது, இவங்களும் வெளியே வரக்கூடாது, நீங்களும் அந்த வீட்டுக்குள்ளே போகக்கூடாது, இவர்களும் வெளியே வரக்கூடாது. அந்த முத்திரையை குத்திட்டாங்க கையில். 15 நாள் அது வரைக்கும் வெளியே யாரும் நீங்கள் பேசக்கூடாது. யார்கிட்ட கூட பேசுனீங்க, எந்த கடைக்கு போனீங்க, அவர் கடைக்கு போயிருந்தாருன்னா அந்த கடைக்கு இவங்க போயிடுவாங்க. இவர் வந்துட்டு போனாலும் அவர் கொரோனா பேஷண்ட்டு எத்தனை பேருக்கு பரவுச்சுன்னு தெரியலன்னு கேட்பாங்க. அவரும் வெளியே போகக்கூடாது. பேண்டு போடப்பட்ட அந்த வீட்டு பக்கத்தில் யாரும் போகிறதில்லை. நம்மெல்லாம் பார்த்துருப்போம், பல பேர் வீட்டுக்குள்ளே இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது குறித்து என்ன பேசி இருக்க முடியும்? கொரோனான்றது இப்போ தானே வந்துச்சு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு இடத்துல நோய் பரவி இருந்தால் அந்த இடத்துக்குள்ளே போகாதீங்க, அந்த பக்கத்து போகாதீங்க, அங்கே இருக்கிற ஆள் அந்த இடத்த விட்டுட்டு வெளியே வராதீங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த குவாரண்டைன் அப்படின்ற வார்த்தையை அறிமுகமாகுவதற்கு முன்பு விளக்குகிறார்கள். உமர் ரலியல்லாஹுடைய படை போய்கொண்டிருக்கிறது. அபுவா அப்படின்ற இடத்துக்கு, புவாத் என்ற இடத்துக்கு, அந்த பகுதிக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். அப்போ செய்தி வருகிறது, அங்கெல்லாம் அபவாசிலே பெரிய கால்ரா நோய் பரவி எல்லாரும் கொத்து கொத்தா மரணித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. உமர் ரலியல்லாஹு சஹாபிகள் எல்லாம் நிறுத்தி கேட்டினாங்க, நம்ம அந்த ஊருக்கு போகிறதா வேணாமா அப்படின்னு. சஹாபிகளில் ஒரு குரூப் சொன்னுச்சு, எங்கே போனாலும் அல்லாஹ் தான் மௌத்தாக்குறான், நம்ம அந்த ஊருக்குள்ளே போனாலும் அல்லாஹ் தான் மௌத்தை தரப்போகிறான், நீங்கள் அங்கே போகாட்டியும் மௌத்தா போகிறது அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டில் இருக்கிறது, நீங்கள் அங்கே போகாமல் திரும்பி போனால் கலாக்கதிரில் இருந்து தப்பிக்கிற மாதிரி இருக்குது, அதனால் நம்ம அந்த பகுதிக்கு அபவாசுக்கு போய்த்தான் தீரணும் என்று சொன்னார்கள். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு எழுந்து சொன்னார்கள், நபி அவர்கள் இதற்கு தீர்ப்பு சொல்லியிருக்கிறார்கள். ஒரு நோய் பரவுகிறது, ஒரு இடத்துல நோய் பரவக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது, கால்ரா பரவுகிறது, இது போன்ற சூழல் இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த ஊருக்குள் யாரும் அந்நியர்கள் பிரவேசிக்க கூடாது, எனவே நாம் அந்த ஊருக்கு போவது சரியில்லை. இரண்டாவதாக சொன்னார்கள், அந்த ஊரிலே இருப்பவர்கள் அந்த ஊரை விட்டு வெளியே வரக்கூடாது என்றும் சொன்னார்கள்.
இன்றைக்கு யோசித்து பாருங்கள், ரசூலுல்லாஹ் சொன்ன சில மருந்தே இல்லாத நோய்க்கு ஒரே முடிவு அவர்கள் அந்த பகுதியிலே இருந்து கொள்வது, அவர்கள் தனிமையிலே இருப்பதுதான் அந்த நோய்க்கான மருந்து என்று நபி அவர்கள் சொன்னதை பார்த்து உலகம் ஆச்சரியப்பட்டது. ஒவ்வொரு விஷயமும் அப்படித்தான், சின்ன விஷயங்களாக இருக்கும். உலகத்தில் இதற்கு ஏதாவது ஹதீஸில் தீர்வு இருக்கா, குரானில் தீர்வு இருக்கிறதா என்று தேடினால் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு நபிகளாரின் வார்த்தைக்குள்ளே அந்த விஞ்ஞான ரீதியான அர்த்த புஷ்டியோடு நேரடியாக அந்த நிகழ்ச்சியோடு சம்பந்தப்படுகிற ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா ரசூலுல்லாவின் வரலாறுகளை படிப்பதன் மூலம், வாழ்க்கையை அறிந்து கொள்வதன் மூலம் நிகழ்கால வாழ்க்கையின் சிக்கல்களை தீர்ப்பதற்கான நல்ல சூழல்களை உருவாக்குவானாக. எதிர்கால முஸ்லிம்களின் சூழல்களை உறுதிப்படுத்துவதற்கான நல்ல அமைப்பை ஏற்படுத்தி வைப்பானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்தி.